இரட்டைப்பல்லு காடுன்னு ஒரு காடு இருந்துச்சாம். அந்த காட்டில் வாழும் எல்லா விலங்குகளுக்கும் இரண்டு பற்கள் தான். யாருக்கு இன்னொரு பல் அதிகமாக வளர்கின்றதோ அவர்கள்தான் அந்த காட்டின் மன்னராகி விடுவார்கள் என்று நம்பினர். இப்படி இருந்த அந்த காட்டில் ஒரு நாள் புலி ஒன்று கத்திக் கொண்டே ஓடியது. பிறகு என்ன, புலிதான் காட்டிற்கு மன்னர். மன்னர் புலி காட்டின் பிரதான குகையில் குடியிருக்க வேண்டும். மன்னர் உள்ளேயே அமர்ந்து சாப்பிடுவது மட்டும் வேலையாக வைத்திருந்தார். அந்த மூன்றாம் பல் பட்டால் அந்த விலங்கினமே அழிந்துவிடும் என நம்பினார்கள். அதே காட்டில் அழகான ஒரு முயலும் வாழ்ந்து வந்தது. தினமும் நிலத்தில் கேரட்டை விளைவித்து வந்தது. சில நாட்கள் கழித்து கேரட்களை எடுத்து அதன் குழந்தை முயல்களுக்கும் கொடுக்கும். ஒரு வாரம் உழைப்பில் விளைந்த காய்கள், கனிகள் எல்லாவற்றையும் புலிக்கு கொடுக்க வேண்டும். புலியிடம் சென்று இரவு எப்படியாவது பேசிவிட வேண்டும். மறுநாள் காலையில் முயலுக்கு மூன்றாவது பல் முளைத்திருந்தது. முயல் மன்னர் அன்று மாலை காட்டில் உள்ள அனைவருக்கும் விருந்து என அறிவித்தார். அனைவரும் கூடினர். தன் மன்னர் உரையை துவங்கியது முதல், அன்பு மக்களே, உங்களுக்கு நான் ஒரு ரகசியம் சொல்லப் போகிறேன். புலியின் மூன்றாவது பல் வெளியே இருந்தது. ஆமாம், நானும் உங்களைப் போல் அதிர்ச்சி அடைந்தேன். எறும்புகள் பல்லினை நகர்த்தி என்னிடம் கொடுத்தார்கள். புலி வெளியூருக்கு சென்ற போது அங்கே கோந்தையும் இந்த பல்லையும் கடை ஒன்றில் வாங்கியிருக்கு. இதோ இந்த பல்தான் அது என சொல்லிவிட்டு தன் மூன்றாவது பல்லினை கழற்றியது. இனியும் நாம் இந்த மாதிரி மூட நம்பிக்கையை வைத்திருக்க வேண்டாம். எதையும் ஆராய்ச்சி செய்து முடிவெடுப்போம், சரியா? சரி என காடே குரல் எழுப்பியது. அதன் பிறகு யாருக்கும் மூன்றாவது பல் முளைக்கவே இல்லையாம். எல்லோரும் மகிழ்வாக வாழ்ந்தனர். இக்கதையின் தலைப்பு இரட்டை பல்லு காடு. விழியன் என்ற உமாநாத் குழந்தைகளுக்கும் சிறுவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தொடர்ந்து கதை எழுதி வருகின்றார். இவருடைய மகா கடிகாரம், அந்தரத்தில் நடந்த அபூர்வ கதைகள் ஆகிய நூல்கள் விருதுகள் பெற்றவை. இவர் சென்னையில் வசித்து வருகின்றார். அல்ல அல்ல குறையாத மகிழ்வும் ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிறைந்த மழலை கதைகள். குழந்தைக்கான கதைகள் அவர்களை மகிழச் செய்யும். கற்பனை வளத்தினை பெருக்கும், புதிதாய் சிந்திக்க தூண்டும். மியாம்போ தொகுப்பின் எல்லாம் கதைகளும் அப்படியே. இவர் எழுதிய மகியும் நோவாவும், நகுலாவின் வெற்றி, மிதந்து வந்த மந்திரத்தட்டு ஆகிய கதைகள் சிறப்பாக இருந்தது. இவர் ஒற்றுமை, நட்பு, நம்பிக்கை, பகிர்வு, இயற்கை, இரக்கம், பண்பு பற்றி எழுதியுள்ளார். இவர் படிப்பதற்கு மிகவும் எளிமையாகவும் குழந்தைகளுக்கு கேட்க இனிமையாகவும் நிறைய கதைகள் எழுதியுள்ளார். இவர் எழுதிய கதைகளிலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்ளலாம். இவர் குழந்தைகளுக்காக அதிகமான கதைகளை எழுதியதால் இக்கதைகள் அனைத்தும் மழலை கதை வரிசை என்று அழைக்கப்படுகிறது. இவர் எழுதிய கதைகள் அனைத்தும் சிறப்பாக உள்ளது. நன்றி, வணக்கம்.